ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பரான யூஸ்ஃபுல்லான kitchen tips and tricks தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தாங்க பார்க்குறவங்களுக்குமே புரியும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபஸ்ட்டு டிப்பு என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி துவரம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம வீட்டிலாம் பார்த்தா துவரம் பருப்பை ரெண்டு மூணு கிலோ நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சாலே ஒரு கொஞ்ச நாள் மட்டும்தாங்க நல்லாயிருக்கும். நாளாக நாளாக அந்த பருப்புக்குள்ளே சின்ன சின்ன வண்டு புழு எல்லாமே வர ஆரம்பிச்சிருங்க. அந்த மாதிரி வராமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதுக்காக நான் இன்றைக்கி என்ன எடுத்துருக்கேன் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரிஞ்சில தாங்க. ஒரு ரெண்டு மூணு போல் பிரிஞ்சில் எடுத்துகிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பருப்பு உள்ளுக்குள்ளே வச்சுக்கோங்க. இந்த இலையோட வாசனைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பருப்புக்குள்ளே வண்டு புழு பூச்சி எதுவுமே வராது. ரொம்ப நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம வீட்டில் அதிகமாக கோதுமை மாவு அரைச்சி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சாலே ஒரு கொஞ்ச நாள் நல்லாயிருக்கும். நாளாக நாளாக நூலாம்படையும் புழு வந்துருங்க. அந்த மாதிரி நூலாம்படை புழு வராமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது ஒன்றுமே இல்லைங்க, நான் முன்னாடி எடுத்திருந்தோம் இல்லையா பிரிஞ்சியில், அது ஒரு ரெண்டு மூணு போல் பிரிஞ்சில் எடுத்துகிட்டு இந்த மாவு உள்ளுக்குள்ளே வச்சு விட்டுக்கோங்க. இந்த இலையோட வாசனைக்கு பார்த்தீங்கன்னா அந்த நூலாம்படை புழு எதுவுமே வராது. ரொம்ப நாளைக்கு நீங்கள் வைக்கிற மாவு அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் எப்பவும் போல் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வத்தல் எடுத்துருக்கேங்க. நம்ம வீட்டில் வத்தலாக இருக்கட்டும் அப்பளமாக இருக்கட்டுங்க, பாதி யூஸ் பண்ணிட்டு நம்ம பாதி அப்படியே வைக்கும்போது ஒரு கொஞ்ச நாள் ஆனாலே போதுங்க, ஒரு மாதிரி நமுத்து போயிடும். அது மட்டும் இல்லாமல் ஒரு மாதிரி முக்கல் வாசனை அடிச்சிருங்க. அந்த மாதிரி நமுத்து போகாமல் இருக்க, முக்கல் வாசனை வராமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம வத்தலை ஸ்டோர் பண்ணுறதுக்காக ஒரு பாக்ஸ் ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த பாக்ஸுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வத்தலை போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதுக்குள்ளே ஒரு பொருள் நீங்கள் சேர்க்கணுங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அரிசி தாங்க. நான் இன்றைக்கி ரேஷன் அரிசி ஒரு டீஸ்பூன் போல் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் போல் நீங்கள் அரிசி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அப்பளமாக இருக்கட்டும் வத்தலாக இருக்கட்டும் ரெண்டுமே நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாம் நீங்கள் சேர்த்து வச்ச பின்னாடி இது மேலால் இன்னும் கொஞ்சம் போல் நீங்கள் அரிசி நீங்கள் சேர்க்கணுங்க. அரிசி நீங்கள் சேர்க்கறதுனால இந்த வத்தலாக இருக்கட்டும் அப்பளமாக இருக்கட்டுங்க ரொம்ப நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நமுத்து போகாமல் இருக்கும், ஒரு மாதிரி முக்கல் வாசனை வராமல் இருக்கும். கண்டிப்பாக அந்த டிப்பு எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் எப்பவும் போல் க்ளோஸ் பண்ணிவிட்டு எப்பவும் போல் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. கண்டிப்பாக அந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை எடுத்திருக்குங்க. நம்ம வீட்டில் கருவேப்பிலை நம்ம அதிகமாக வாங்கி ஸ்டோர் பண்ணாலும் சரி, கம்மியாக வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சாலும் சரிங்க, ஒரு ரெண்டு மூணு நாள் மட்டும்தாங்க கருவேப்பிலை நல்லாயிருக்கும். நாளாக நாளாக கருவேப்பிலை ஒரு மாதிரி காஞ்சு போயிருங்க. அது மட்டும் இல்லாமல் கருவேப்பிலை உதிர்ந்தும் போயிடும். அந்த மாதிரி எதுவுமே ஆகாமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒரே ஒரு கருவேப்பிலை கூட வேஸ்ட்டே போகாது. மொத்த கருவேப்பிலையும் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்க முடியுங்க. கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு மாதத்துக்கு மேலே இந்த கருவேப்பிலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா பச்சையாக வச்சுக்க முடியுங்க. அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் எவ்வளோ கருவேப்பிலை இருந்தாலும் உதுத்து ஒரு பிளேட்டுக்குள்ளே போட்டுட்டு தண்ணி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஃபேன் காற்றுக்கு அஞ்சு நிமிஷம் போல் ஆற விட்டுக்கோங்க, தண்ணி ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை இருக்கு இல்லையா, அந்த கருவேப்பிலை நீங்கள் ஒரு பாக்ஸுக்குள்ளே நீங்கள் போட்டுக்கணுங்க. பாக்ஸுக்குள்ளே போட்டு பின்னாடி ஒரு டீஸ்பூன் போல் தேங்காய் எண்ணெய் நீங்கள் சேர்த்துட்டு கை வச்சு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுருணுங்க. மிக்ஸ் பண்ணி விட்ட பின்னாடி எப்பவும் போல் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒரு மாதத்துக்கு மேலேயும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்க முடியும். ஒரே ஒரு இலை கூட வேஸ்ட்டே ஆகாது. நல்லா இலையுமே பச்சையும் அப்படியே இருக்கும். இதனால் நிறமும் மாறாது. அது மட்டுமே இல்லாமல் டேஸ்ட்டுமே மாறாது. நான் ஏற்கனவே ட்ரை பண்ணி பார்த்தேன். எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. உங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இந்த டிப்ஸு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. முக்கியமாக குடும்ப பெண்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு கப்பு ஒன்று எடுத்துக்கோங்க. கப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா அரை லெமன் ஜூஸ் போல் நீங்கள் புழிஞ்சு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது கூடவே ஆப்ப சோடா எடுத்துக்கோங்க. நம்ம தோசை மாவுக்குள்ளே சேர்க்கக்கூடிய ஆப்ப சோடா ஒரு ஒரு டீஸ்பூன் போல் நீங்கள் சேர்த்துக்கணுங்க. ஆப்ப சோடா நம்ம சேர்த்தாச்சுங்க. இது கூட இன்னும் ஒரே ஒரு பொருள் மட்டும்தாங்க சேர்க்கணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சால்ட்டு தாங்க. நம்ம வீட்டில் சமையலுக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய சால்ட்டு தாங்க. சால்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் போல் நீங்கள் சேர்த்துட்டு இது கூட நீங்கள் கொஞ்சம் போல் கோல்கேட் நீங்கள் சேர்த்துக்கணுங்க. நீங்கள் எந்த பேஸ்ட் யூஸ் பண்ணுறீங்களோ அது கொஞ்சம் போல் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கணுங்க. இது எல்லாம் நீங்கள் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் போல் தண்ணி எடுத்துக்கணும். நார்மல் தண்ணி தாங்க. நார்மல் தண்ணி கொஞ்சம் போல் ஊற்றிட்டு நம்ம கை வச்சு நல்லா கலக்கி விட்டுக்கணுங்க. அந்த பேஸ்ட்டு, சோடா, அதுக்கப்புறம் சால்ட்டு ஃபுல்லாக நல்லா கரையணுங்க. அதனால நீங்கள் கை வச்சு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுணுங்க. பாருங்க, இது போல் நீங்கள் கை வச்சு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இது அப்படியே இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பேப்பர் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி நியூஸ் பேப்பர் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட நியூஸ் பேப்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க. இல்லை வேறு ஏதாச்சும் பேப்பர் இருந்தாலும் எடுத்துக்கலாங்க. இந்த நியூஸ் பேப்பர் நல்லா நீங்கள் கசக்கிக்கோங்க. ச கசக்கி விட்ட பின்னாடி நம்ம கப்பில் கரைச்சிட்டு லெமனு இதுக்குள்ளே நீங்கள் அப்படியே ஃபுல்லாக நனைச்சி விட்டுக்கணுங்க. இதுக்குள்ளே நல்லா நனைச்சி விட்ட பின்னாடி ஒரு நிமிஷம் போல் நீங்கள் அப்படியே விட்டுருணுங்க.
இப்போ பாருங்கள், ஒரு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இந்த லிக்விட் பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பர் கூட நல்லா ஊறி இருக்குங்க. இது எதுக்காக நம்ம ரெடி பண்ணிக்கோ நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு சிலிண்டர்லாம் வைக்கிறவங்கள டேரெக்டாக கீழே எதுவும் போடாமல் வைக்கும்போதும் நிறைய துரு பிடிச்சி கரை வந்துருங்க. அந்த மாதிரி துரு பிடிச்சி கரை வந்தாலே க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா துரு பிடிச்சி கரைன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் கரைனா கொஞ்சம் சீக்கிரமாக போயிருங்க. ஒரு வருஷம் பல வருஷம் கரையாக இருந்தால் போகாது. அதுக்கு இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பல வருஷம் துரு கரையுமே ஒரே அஞ்சு நிமிஷம் நீங்கள் க்ளீன் பண்ணிடலாங்க. நம்ம ரெடி பண்ணிற லிக்விடு, இந்த லிக்விடை வச்சு நீங்கள் பார்த்தா நியூஸ் பேப்பரை வச்சுட்டு எந்த இடங்களில் துரு பிடிச்சிருக்கோ அந்த இடங்கள்ல நல்லா நீங்கள் தேய்ச்சி விடுங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்காம லைட்டாகவே நீங்கள் தேய்ச்சி விடுங்க. இது போல் நீங்கள் தேய்க்கும் போது முக்கால் வாசலுக்கு துரு பிடிச்ச கரை போயிருங்க. கால் வாசலுக்கு துரு பிடிச்ச கரை போகாது. அதுக்கு இந்த டிப்புமே நீங்கள் ட்ரை பண்ணணுங்க. இந்த நியூஸ் பேப்பர் வச்சுட்டு எல்லா பக்கம் நீங்கள் தேய்ச்சி கொடுங்க. இது போல் நீங்கள் எல்லா பக்கம் தேய்ச்சி விட்ட பின்னாடி இதை நீங்கள் ஒரு நிமிஷம் போல் அப்படியே ஊற விட்டுக்கணுங்க. கரெக்டாக நீங்கள் ஒரே ஒரு நிமிஷம் போல் ஊற விட்டால் போதும். அதிகமாக நீங்கள் ஊற வைக்க வேண்டாங்க. இப்போ பாருங்கள், ஒரு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. நான் கை வச்சு தள்ளிட்டு காமிக்கிறேன். நீங்களே பாருங்கள், துரு பிடிச்ச கரை எல்லாம் அப்படி தாங்க இருக்குது. இதை நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக சோப்பு ஸ்க்ரப்பு நீங்கள் எடுத்துக்கலாங்க. சோப்பு ஸ்க்ரப்பு நீங்கள் எடுத்துகிட்டு சும்மா நீங்கள் லைட்டாக தேய்ச்சாலே அந்த அழுக்கு ஃபுல்லாக சூப்பராக க்ளீன் ஆகிடுங்க. பல வருஷம் துரு கரையுமே ஒரே ஒரு நியூஸ் பேப்பரில் சூப்பராக போயிருங்க. கண்டிப்பாக அந்த டிப்பு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் பாருங்கள், எல்லா இடங்களுமே இந்த ஸ்க்ரப்பை வச்சு நான் தேய்ச்சிக்கிறேங்க. அந்த சிலிண்டர் வச்சதுக்கு அடையாளமே தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு நான் தேய்ச்சி எல்லாம் க்ளீன் பண்ணிக்கிறேங்க. நம்ம நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா சிலிண்டர் வைக்க கரையை போக்குறதுக்காக தனியாக கடைங்களில் ஸ்ப்ரேலாம் வாங்கி யூஸ் பண்ணுவீங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணாமல் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அது மட்டுமே இல்லாமல் ரொம்ப க்ளீனாக பளிச்சுன்னு இருக்கும். இப்போ நம்ம எல்லா பக்கம் நல்லா நான் தேய்ச்சி விட்டுட்டுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி ஃபுல்லாக ஓரம் தள்ளி விட்டுருங்க. ஓரம் தள்ளி விட்ட பின்னாடி ஒரு பாத்திரத்தை தண்ணி வச்சுட்டு ஒரு துணி ஒன்று எடுத்துக்கோங்க. துணி நனைச்சிட்டு இந்த தண்ணி நம்ம நல்லா தொடச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம எல்லா இடங்களுமே துணி வச்சு நல்லா நீட்டாக நம்ம தொடச்சி எடுத்துக்கிட்டுங்க. அந்த சிலிண்டர் வச்ச கரை எதுவுமே இல்லை. இதே மெத்தடில் உங்கள் வீட்டுக்குள்ளே எந்த இடங்களிலும் துரு பிடிச்ச கரையாக இருந்தாலும் இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக நீங்கள் துரு பிடிச்ச கரையை ரிமூவ் பண்ணிடலாம். அதுக்கு நியூஸ் பேப்பர் மட்டும் இருந்தால் போதுங்க.
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா சிலிண்டர்லாம் வைக்கிறோம் இல்லையா, அதை நீங்கள் டேரெக்டாக கீழே வைக்காமல் அடியில் நீங்கள் நியூஸ் பேப்பரை நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். அப்போல்லாம் நீங்கள் இதுக்கடியில் நீங்கள் மேட்டை போட்டு வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் சிலிண்டர் வச்சிங்கன்னா கீழே துரு பிடிக்கிற கரை எதுவுமே ஆகாதுங்க. கண்டிப்பாக அந்த டிப் இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.